இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் அன்பு நிறை சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வருகைக்காக நம்மை நாமே தயாரித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த மூன்றாவது நாளிலே திருவருகை காலத்தில் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இறைவனுடைய நம்பிக்கையில் நாம் எவ்வாறு வளர வேண்டும் என்பதை இந்த நாளிலே நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த நாளிலே நாம் விழா எடுக்கின்ற மறைபரப்பினுடைய பாதுகாவலர், நமது மண்ணை, நமது கலாச்சாரத்தை, நமது உணவை, நமது மக்களோடு இணைந்து நம்மவர்களாக வாழ்ந்து நமக்கெல்லாம் விசுவாசத்தை நிறைய ஊட்டி கொடுத்த புனித பிரான்சிஸ் சவேரியாரினுடைய இந்த நாளிலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். புனித பிரான்சிஸ் சவேரியாரை பற்றி சொல்லும் போது எனக்கு உடனே ஞாபகத்திற்கு வருவது இந்த ஒரு சிறிய விஷயம்தான். என்னவென்று பார்த்தால், அவர் தனது சொந்த தாய்நாட்டிலிருந்து நமது மண்ணகத்திற்கு வரும்போது, இந்தியாவிற்கு இந்தியாவிற்கு வரும்போது, குறிப்பாக அவர்கள் வருகின்ற வழியிலே அவர்கள் வருகின்ற அந்த படகில் ஒரு சிறிய குழப்பம் ஏற்பட்டது. அந்த குழப்பத்தின் காரணமாக ஒரு தீவு அருகே சென்று அந்த கப்பல் நின்று போனது. ஆக அங்கிருந்த மாலுமிகளும் அங்கிருந்த தலைவர்களும் சொன்னார்கள், இந்த பிரச்சனை எப்ப முடியும் யாருக்கு தெரியாது, அதனால நீங்க போயிட்டு உங்க வேலையை பாருங்க, நாளைக்கு கிளம்பும் போது நாங்க இன்னைக்கு சொல்லி அனுப்புறோம் என்று அவர்கள் சொல்லி அனுப்பிவிட்டார்களாம். இந்த இயேசு சபையை சார்ந்த இந்த இளம் அன்பு சகோதரர்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் அருகில் இருந்த தொழு நோயாளர்கள் தங்கியிருந்த மருத்துவமனைக்கு சென்றார்களாம். ஆக தினமும் புனித இன்னாசியார் எழுதிய அந்த கடிதங்களை எல்லாம் சிறிய மாலையாக தனது கழுத்தை சுற்றி அணிந்திருந்த பிரான்சிஸ் சவேரியார் தான் எப்போதெல்லாம் துன்பங்களை சந்திக்கிறாரோ ஒவ்வொரு கடிதத்தையும் எடுத்து அதை படித்து பார்த்து தன்னை திடப்படுத்திக் கொள்வாராம். விசுவாசத்தில் தன்னை ஆழப்படுத்திக் கொண்ட மனிதராக நமக்கு அவர் முன்னால் உதாரணமாக எடுத்து காட்டப்படுகிறார். அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த தொழுகை இந்த தொழுநோயாளர்கள் இருந்த அந்த மருத்துவமனையில் இவர்கள் எப்போதும் விவேகமாக அதிகமாக பணி செய்ததை பார்த்து அங்கிருந்த பணியாளர்கள் இவரை பார்த்து கேட்டார்கள், உங்களுக்கு என்னங்க ஆச்சு? நாங்கெல்லாம் ஆஹ் ஓய்வெடுக்க போகும்போது நாங்கெல்லாம் கொஞ்ச நேரம் மதியானம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க போவோம், ஓய்வெடுக்க போவோம். ஆனா நீங்க அந்த நேரத்துல இங்க மிகவும் வேகமாக வேலை செய்கிறீர்களே என்று சொன்னபோது அவர் சொன்ன வார்த்தை, நான் இங்கு வந்திருப்பது ஆண்டவர் பணிக்காக, நான் இங்கு வந்திருப்பது ஆன்ம அறுவடைக்காக, நான் இங்கு வந்திருப்பது இந்த மக்களை எல்லாம் ஆண்டவருக்கு எடுத்துச் செல்ல என்ற ஒரு மிகப்பெரிய வார்த்தைகளோடு அன்று கடந்து சென்ற அந்த மனிதன் இன்று நம்மையெல்லாம் விசுவாசத்தினால், நம்பிக்கையினால் நமக்கெல்லாம் ஒரு முன்மாதிரியாக. அதனால் தான் இறைவன் இன்றும் அவரது உடலை அழுகா நிலையில் வைத்து நமக்கெல்லாம் உதாரணமாக, நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இறைவன் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், இதுதான் நமக்கு நாம் விவிலியத்தில் படிப்பது போல ரோமையர்கள் திருமணம் நாம் படிக்கிறோமே, நற்செய்தி அறிவிப்போரின் பாதங்கள் எத்தனை அழகானவை என புனித பவுலடியார் நமக்கு சொல்லித் தருவது போல அதை நாம் கண்கூடாக நாம் பார்க்கிறோம், கண்கூடாக விசுவசிக்கிறோம், கண்கூடாக நாம் அனுபவிக்கிறோம் என்று சொன்னால் அந்த இறை வார்த்தையை விசுவாசமாக நம்பிக்கையாக ஏற்றுக்கொண்ட புனித பிரான்சிஸ் சவேரியாரை போல நாமும் இறை வார்த்தையை உலகத்திற்கு அறிவிக்க, இறை வார்த்தையினால் உலகை அர்ச்சிக்க நாமும் முன் செல்வோமா? இறைவனுடைய ஆசிரியை பெறுவோம். தொடர்ந்து நம்பிக்கையில் வளர எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு உறுதுணையாக இருக்க இந்த நாளிலே உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆமென்.